ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு ரொம்பவே டேஸ்டியான குழந்தைங்களுக்கு பிடிச்ச பாஸ்தா ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். சாஸ் எதுவும் சேர்க்காம ஹெல்த்தியாக வெஜிடபிள்ஸ் எல்லாம் ஆட் பண்ணி செம்ம டேஸ்ட்டாக செய்ய போகிறோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஒரு 10-15 நிமிஷத்தில் சட்டுன்னு செஞ்சிடலாம். குழந்தைங்க ரொம்ப லைக் பண்ணி சாப்பிடுவாங்க. டேஸ்டியான பாஸ்தா ரெசிபியை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. பாத்திரத்தில் 2.5 லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சிருக்கேன். நான் இன்னைக்கு 200 கிராம் அளவுக்கு பாஸ்தா எடுத்திருக்கேங்க. நான் இந்த மாதிரி ஸ்பைரல் பாஸ்தா தான் எடுத்திருக்கேன். நம்ம பாஸ்தாவை சுடு தண்ணியில் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியெல்லாம் சேர்த்துட்டு ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் ஹை ஃப்ளேமில் அப்படியே குக் பண்ணி எடுத்துக்கலாம். பாஸ்தா நல்லா வந்து குக் ஆகிடும். கலந்து கலந்து விட்டுக்கலாங்க. ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்காமல் இருக்கும். நான் ஸ்பைரல்ஸ் பாஸ்தா எடுத்திருக்கேன். நீங்கள் வேறு எந்த பாஸ்தா வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். பாஸ்தாவை பாருங்கள், ஒரு 4 நிமிஷத்துலேயே நல்லா சாஃப்டாக குக் ஆகிடுச்சுங்க. அதிகமாக குக் பண்ணக்கூடாது, அப்புறம் நம்ம கிளறும் போது ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கும். இந்த அளவுக்கு நம்ம கட் பண்ணுற மாதிரி ஈஸியாக வந்தாலே போதும். இப்போ பாஸ்தா நல்லா குக் ஆகிடுச்சு. இதை அப்படியே வெளியே எடுத்துடலாம். நான் ஒரு ஸ்ட்ரைனரில் அப்படியே நான் வடிகட்டி வச்சு வெளியே எடுத்துக்கிறேங்க. பாஸ்தாவை வெளியே எடுத்துட்டு அப்படியே மூடி போட்டு வச்சிருங்க. ஆறாமல் இருக்கட்டும். எவ்வளோ உதிரி உதிரியாக பாஸ்தா வந்திருக்கு பாருங்க. அவ்வளோதான், நம்ம பாஸ்தா ஃபுல்லாத்தையுமே நான் வெளியே எடுத்துட்டேன். இந்த மாதிரி தனியாக எடுத்து வச்சுட்டேன். இது இருக்கட்டும். இப்போ பாஸ்தா ரெடி பண்ணிக்கலாம். கடாயில் ஒரு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் பொடியாக நறுக்கின பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு 15 பூண்டை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துருக்கேன். நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு செகண்ட் பூண்டை நல்லா வதக்கி விட்டுட்டு இதோடவே ஒரு பெரிய வெங்காயத்தை நல்லா பொடியாக கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆகணுங்க, அந்த அளவுக்கு வதக்கிக்கோங்க. இப்போ ஹை ஃப்ளேம்லேயே வெங்காயத்தையும் நல்லா வதக்கிட்டேன். நல்லா டிரான்ஸ்பரண்ட் ஆயிருச்சு. வெங்காயத்தை இந்த அளவுக்கு வதக்குனதுக்கப்புறம் இதோடவே 2 மீடியம் சைஸ் தக்காளி பழத்தை அரைச்சி சேர்த்துக்கலாங்க. நம்ம சாஸ் எதுவுமே சேர்க்க போகிறதில்ல, அதனால தக்காளியோட புளிப்பு தான் நம்மளுக்கு கிடைக்கும். புளிப்பு கம்மியாக இருக்கிற தக்காளியாக இருந்தால் ஒரு தக்காளி எக்ஸ்ட்ராவாக சேர்த்துக்கோங்க. தக்காளி பழத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 செகண்ட் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன். இப்போ இதோடவே ஒரு கேரட்டை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். 2 பீன்ஸை சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கேப்சிகமை கட் பண்ணிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுறலாம். காயெல்லாம் நல்லா சன்னமாக சன்னமாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அதிகமாக குக் பண்ணாம முக்கால் வேக்காடுக்கு மட்டும் காய் வேகிற அளவுக்கு நம்ம வதக்கிக்கலாம். இப்போ காயையும் சேர்த்து நல்லா வதக்கிட்டேன். இதோடவே அரை டீஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்திருக்கிற பாஸ்தா அளவுக்கு மிளகாய் தூள் கரெக்டாக இருக்கும். உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாய் தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்துட்டு இதோடவே பாஸ்தாக்கு தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கலாம். நான் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு சால்ட் ஆட் பண்ணியிருக்கேன். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்துட்டு இதோட அரை டீஸ்பூன் கரம் மசால் தூள் சேர்த்துக்கலாங்க. நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி விட்டுட்டேன்.
இப்போ நல்லா கலந்துட்டு இதோடவே நம்ம வேக வச்சிருக்கிற பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். பாஸ்தாவையும் சேர்த்து ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு 2 நிமிஷம் நல்லா கலந்து விடுங்க. இப்போ பாருங்க, பாஸ்தாவையும் சேர்த்து நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சே கலந்துக்கிறேன். இப்போ நல்லா கலந்துட்டேன். நான் எடுத்திருந்த தக்காளி பழம் நல்லா புளிப்பாக இருக்கிறனால நான் கடைசியாக லெமன் ஜூஸ் எதுவும் சேர்க்கலை. சப்போஸ் நீங்கள் புளிப்பு கம்மியாக இருக்கிற தக்காளி சேர்த்துருக்கிற மாதிரி இருந்தால் கடைசியாக அரை லெமனை பிழிஞ்சு விட்டுக்கோங்க, ரொம்பவே நல்லா இருக்கும். இப்போ அவ்வளோதான், பாஸ்தாவை நம்ம மசாலோட நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேங்க. கடைசியாக ஸ்டவ்வை அணைச்சிட்டு நறுக்குன மல்லித்தலை சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், ரொம்பவே சிம்பிளான டேஸ்டியான குழந்தைங்களுக்கு பிடிச்ச பாஸ்தா ரெசிபி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லாமல் பெரியவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். காயெல்லாம் சேர்த்து செஞ்சு கொடுக்கறனால குழந்தைங்களுக்கு நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும். கண்டிப்பாக இதே போல் பாஸ்தா ரெசிபியை நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க. டேஸ்ட் அட்டகாசமாக வரும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காம கமெண்ட்ல என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணிக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ண மறந்துடாதீங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.